இன்றைய ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகரை வழிபட நன்மை உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, சமூகத் தொடர்பான புதிய கண்ணோட்டம் ஏற்படும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். நிர்வாகத் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். ரிஷப ராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் இருந்த வேறுபாடுகள் விலகும். இழுபறியான சில பணிகளை முடிப்பீர்கள். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் மறையும். ஆன்மீகப் பணிகளில் ஆர்வம் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, எந்த ஒரு செயலிலும் சிந்தித்துச் செயல்பட வேண்டும். திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். கடன் விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். கடக ராசி நேயர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். குழந்தைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். சமூகப் பணிகளில் செல்வாக்கு உயரும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். ஒப்பந்தப் பணிகளில் லாபம் மேம்படும். கன்னிராசி நேயர்களே, அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். கலைப்பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நிதானத்தோடு செயல்படவும். துலா ராசி நேயர்களே, நினைத்த சில பணிகள் தாமதமாக முடியும். தாயுடன் விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய வேலைக்கான வாய்ப்புகள் சாதகமாகும். சமூகப் பணிகளில் உயர்வு உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, முயற்சிக்கு ஏற்ப வரவுகள் உண்டாகும். வீட்டின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் குறையும். எதிர்பார்த்த சில வரவுகள் சாதகமாகும். இழுபறியான வேலைகளை முடிப்பீர்கள். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். மகர ராசி நேயர்களே, எதிலும் படபடப்பு இன்றி பொறுமையுடன் செயல்படவும். தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். முக்கிய கோப்புகளை கையாளும் போது கவனம் வேண்டும். கும்ப ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்துச் செல்லவும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். எதிர்பாராத சில விரயங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் மறைமுகமான சில தடைகள் ஏற்பட்டு நீங்கும். மீன ராசி நேயர்களே, மனதளவில் உற்சாகம் பிறக்கும். பெற்றோர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். சமூகப் பணிகளில் மதிப்புகள் உயரும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.